ஹாய் மகளே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா, பாம்பன் பாலத்தை வந்து கடக்கிறதுக்காண்டி ஒரு சொகுசு கப்பல் அப்படின்னு அந்த கப்பல் ஒன்று வந்து கடக்கிறதுக்காண்டி வந்துகிட்ருக்கு. பாருங்கள், இந்த கப்பல் வந்து அவ்வளோ அழகாக பியூர் ஒயிட்டாக நல்லா ஒயிட்டாகவும் கண்ணாடி அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த கப்பல். இதுக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி இந்த கப்பல் கிராஸ் பண்ணுறதை கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடணும் அப்படிங்கிறக்காண்டி வெயிட் பண்ணி இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இதில் வந்து என்னென்னா ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நிகழ பார்த்துச்சு. இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு நல்லா தெரியும். பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடில் வருதுன்னு பாருங்கள் இந்த கப்பல். பாருங்கள், இதோட அழகை வந்து இப்போ பாருங்கள், பாலத்துக்கு கீழே இருந்து அழகாக வரும் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ பியூர் ஒயிட்டாக கிளாஸ் வச்சு, ஏன்னா சொகுசு கப்பல் மாதிரி தான் இருக்குது இது. அவங்க வந்து என்னென்னா கரெக்டாக வந்து சென்ற ஆத்துவாலேயே வந்து கடக்கிறாங்க. இதை பார்க்குறதுக்காண்டி மேலே சரியான டூரிஸ்ட்டுக்காரவங்க எல்லாருமே நின்றாங்க. இந்த ஒரு கப்பலுக்காண்டி தான் இவ்வளோ ஹைட்டில் வேறு திறந்தாங்க. இதில் ஒரு என்ன தவறு நடந்து விட்டதுன்னா, அவங்க வந்து இந்த சென்று தூக்கு பாலத்தை வந்து கடக்கும்போது நடு ஆத்துவாலேயே தான் ஓடிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க ஆத்துவாயை கடந்தோடனே ஆத்துவாவை விட்டுட்டு சைடில் வந்துட்டாங்க. அந்த சைடில் வந்து நிற்கிறாங்க பாருங்கள். அந்த இடம் வந்து ஃபுல்லாகவே ஆழம் கம்மியான இடம், ஃபுல்லாக மண். அதனால் வந்து போட்டு போய் அந்த கப்பல் போய் நின்றுச்சு. அதனால் வந்து அவங்க வந்து ரிவர்ஸ் எடுத்து வந்தால் மட்டும்தான் அவங்களால வந்து அதை விட்டு போக முடியும். அதை பாருங்கள், அது பின்னுக்கு மண் ஃபுல்லாக கலக்குது பாருங்கள். இதில் அவங்க ரிவர்ஸ் எடுத்து வரக்குள்ளே வந்து ஏதோ பழுதாயிருச்சு. அதாவது அந்த சுக்கான்னு சொல்லுவோம், அது உடஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். அது இருந்தால் மட்டும்தான் நமக்கு அந்த கப்பலை நம்ம எங்கிட்டு திருப்பணுமோ அங்கிட்டு திருப்ப முடியும். அது வந்து டேமேஜ் ஆயிடுச்சு. அதனால் என்ன செய்யுது, இப்போ திருப்பி அவங்க வந்து அந்த ஆத்துவாக்கில் தான் வந்து தான் வெளியே எடுத்து போக முடியும். நீர்வாடு வேறு, கடுமையான நீர்வாடு வேறு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் பார்த்தோம், சரி கடந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு தான் பார்த்தோம். ஆனால் அதுக்கு அடுத்து தான் வந்து பெரிய சம்பவம், ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அந்த அளவுக்கு வந்து பெரிய சம்பவம் நிகழ பார்த்துச்சு. அது அப்படியே ரிவர்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே நான் நான் நினச்சேன் கிளம்பி போயிடுவாங்கன்னு. அது பக்கத்தில் உள்ள சின்ன போட் ஒன்று தெரியுதா, இது வந்து அவங்களுக்கு வந்து வழிகாட்டி, இந்த இடத்துலாம் போகணும், இந்த இடத்துல போகக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்கில் தான் வந்து அவங்க எந்த ஒரு போட்டு கப்பல் வந்தாலும் கண்டிப்பான முறையில் இவங்க வந்து சின்ன போட்டில் வந்து எப்பயுமே போய் வந்துகிட்டே இருப்பாங்க. அவங்க பாருங்கள், அவங்க ரிவர்ஸ் எடுத்து அவங்க ட்ரை பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஆனால் வந்து ஒன்றும் செய்ய முடியல அவங்களால. பார்த்துட்டே இருங்க. திருப்பி வந்து நான் ஜூமிங் போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து அவங்க வந்து சென்ட்ருக்குள்ளே வந்துட்டாங்க. ஆனால் அவங்களால வந்து அந்த சொகுசு கப்பலை வந்து திருப்ப முடியலை. அந்த திருப்பக்கூடிய அந்த ஒரு பொருள் வந்து உடஞ்சிட்டு, அதனால் வந்து அவங்க நினைக்கிற மாதிரினா திருப்ப முடியலை. பாருங்கள், அவங்கள கப்பல் அப்படி திரும்பிருச்சு பாருங்கள்.
தெரியுதா? அதாவது அது போக வேண்டிய திசையை நோக்கி, அது வந்த திசையை நோக்கி திரும்பிருச்சு. சரி, அவங்க திருப்பிடுவாங்க, நாங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் இருந்தோம். சரி, திருப்பி போயிட்டாங்க, கிளம்பி போவோம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அது வந்து போகிற மாதிரியே இல்லை. கடைசி வர அப்படியே தான் நின்று சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இதில் என்னென்னா, அவங்க வந்து கரெக்டாக அந்த நீர்வாடு அதிகமாக உரமாக ஓடுறனால வந்து அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலை அந்த சொகுசு கப்பலை. அவங்களும் முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அது கரெக்டாக என்ன என்ன ஆச்சுன்னா, அந்த திரும்பி கரெக்டாக வந்து பாலத்துக்குள்ளேயே திருப்பி வந்துருச்சு அது அந்த கப்பல். அதுவும் வந்து ஒரு நேர் போருக்குள்ளே வந்தால் பரவாயில்ல, இந்த இப்போ கிடக்கு பாருங்க சைடு, அதா அதாவது இந்த இந்த கிடக்கிற மாதிரியே வந்து திருப்பி நேராக பாலத்துக்குள்ளேயே வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான்னு. நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் வந்து அது என்னென்ன நடந்துச்சு எல்லாமே அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்னு சீக்கிரம் கண்டு பார்க்க முடியாது உங்களால். பார்த்துட்டே இருங்க. ஆனால் இங்கே உள்ள ஊழியர்கள் ஃபுல்லாக நின்று பா அதாவது ரயில்வே ஊழியர்கள் ஃபுல்லாக நின்று பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். அதுக்கு முன்னுக்கு வந்து நாலஞ்சு பேர் நிற்கிறாங்க பாருங்கள். அப்படின்னா ரயில்வே ஸ்டாஃப்ஸு அவங்க வந்து எதுக்குன்னா கைட் பண்ணிகிட்ருக்காங்க, அங்கிட்டு போங்க இங்கிட்டு வராதிங்க. ஏன்னா அது பாலம் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க, புதிய ரயில்வே பாலம். அதில் வந்து டேமேஜ் பண்ணிடக்கூடாதுங்கிறக்காண்டி தான் அவங்க வந்து கைட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் இது என்ன ஆச்சுன்னா, இந்த பாருங்கள் திரும்பவே மாட்டிக்கிது போட்டு. அது எங்கிட்டு முன்னாடி போகிறது பின்னாடி வர்றது மட்டும்தான் செயல்படுதே தவிர அது வந்து திருப்ப நினைக்கிற இடத்துல ஃபுல்லாக திரும்ப மாட்டேங்குது. அங்கே பாருங்க இப்போ எவ்வளோ ஸ்பீடாக பின்னுக்கு வருது பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் பயந்தோம். என்ன காரணம்னா, அது வந்து நேராக புது பாலத்தில் முட்டிருமோன்னு தான். ஏன்னா அவ்வளோ ஃபோர்ஸாக பின்னுக்கு வந்துச்சு, நெருக்கி வந்துருச்சு. அங்கே பாருங்க, அதாவது ரயில்வே ஊழியர்கள் ஃபுல்லாக சவுண்டு போட்டு கத்துனாங்க. அதோடு அவங்க என்ன செஞ்சாங்க, ஃபார்வேர்ட் போட்டு முன்னுக்கு எடுத்தாங்க. இதெல்லாம் வந்து பெரிய சம்பவமே நல்லா போச்சு. எவ்வளோ ஸ்பீடாக போச்சுன்னு பாருங்கள் அந்த போட்டு. இவ்வளோ ஸ்பீடாக போய் அதுக்கு எதிர்பக்கமாக உள்ள புதிய ரயில்வே பாலத்தில் முட்டிருச்சுன்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து கடவுள் தான் அவங்கள காப்பாற்றிருக்காங்க. எவ்வளோ ஸ்பீடாக போயிடுச்சு பாருங்க. ஜஸ்ட்டு ஒரு நூலிலே தான் நெருக்கி வந்து அது பாருங்க, முன்னுக்கு ஒரு போகிற நபர் போயா போடுறாங்க பாருங்க, முட்டிடக்கூடாதுங்கிறக்காண்டி. கடைசியாக வந்து ரெண்டு பக்கமாக முட்டுற மாதிரி முட்டுற மாதிரி வந்து திருப்பி அவங்க ரிவர்ஸ்லேயே போட்டு முன் ஃபார்வேர்டு முன்னுக்கும் போடுறது, அப்புறம் கொஞ்சம் பின்னுக்கு போடுறது, இப்படியே தான் இந்த போட்டு கடைசி வரை இதே நிலைமையில தான் போச்சு. ஆனால் இவங்க வந்து என்னென்னா பாலத்தை விட்டு கடந்து போயிட்டாங்க. ஆனால் வந்து சில வேலைகள் காரணமாக திருப்பி அந்த நீர்வாட்டுக்கு எவ்வளோ வேகமாக வலியுதுன்னு பாருங்க. கடைசியாக அவங்க கடக்கவே முடியாமல் போயிடுச்சு. கடந்தவங்க திருப்பி ரிட்டர்ன்லேயே ரிவர்ஸ்லேயே வந்துட்டாங்க. தெரியுதா? அப்படியே அந்த பக்கம் போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போனால் அவங்க ரிவர்ஸ் போட்டு அந்த சின்ன போட்டில் இடிச்சிட்டாங்க பாருங்க. அவங்க சின்ன போட்லேயும் கரெக்டாக இடிச்சிட்டு அவங்க அந்த சின்ன போட்டில் வந்து மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த இடத்த வந்து கைட் பண்ணுறவங்க. அதாவது இந்த இடத்துல கல் இருக்குது, இந்த இடத்துல ஆத்துவா, இதிலே தான் போங்க அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் அந்த அந்த சின்ன போட்டு அது க அந்த பெரிய கப்பல் பின்னுக்கே கடைசி வர போயிட்டே தான் இருக்கும். ஆனால் அவங்களால அந்த போட்டை இன்ன பாருங்க, இன்ன வர சரி அந்த போட்டு திரும்பவே இல்லை பாருங்க. அந்த நீ அந்த நீர்வா நீர் ஓடுறதோடய அந்த போட்டு சேர்ந்து வலிஞ்சிட்டே போயிட்டே தான் இருக்குது. கடைசி வரை இந்த போட்டால் கடைசி வரை அந்த பாம்பன் பாலத்தை கடந்து திருப்பி ரிவர்ஸ்லேயே வந்து கடைசியாக கடக்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து ரயில்வே ஊழியர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, பாலத்தை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் வந்து அதுக்கு என்ன பழுதுன்னு பார்த்து அது ஃபுல்லாக அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து இனி வந்து இந்த பாலத்தை திறக்கணும்னா இன்னும் கூடப்பட்ட செலவு வரும். ஏன்னா அது திறக்கிறதுக்கு வந்து ஆட்களை பிடிக்கணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். நம்ம சேனலில் கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ, தூண்டி வீடியோ, எல்லா வீடியோ நம்ம சேனலில் போட்டு ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே வரோம். மறந்துடாம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம அடுத்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. அடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு நமக்கு ஆர்வமாக இருக்குங்க. கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ ஃபுல்லாக பாருங்க. Thank you மக்களே. ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை.